இந்த குர்மா பண்ணுறதுக்கு முழுசாக உங்களுக்கு பத்து நிமிஷம் கூட ஆகாது, சட்டுன்னு பண்ணி முடிச்சிடலாம். ஃப்ரெஷ் க்ரீமே சேர்க்காம இந்த குர்மா நல்லா க்ரீமியாக டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இது கூட சாப்பிட சாஃப்டான லேயர் சப்பாத்தி ரெண்டும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு தக்காளியை ரஃப்பாக கட் பண்ணி மிக்சர் ஜாரில் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாவை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கொடை மிளகாயை இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம், கொடை மிளகாய் சேர்த்துக்கலாம். அது கூட அரைச்சி வச்சிருக்க தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். புளிக்காத தயிர் மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூட கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு சால்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சிருக்க பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கசூரி மேத்தியை லைட்டாக சூடு பண்ணி அதையும் க்ரஷ் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு துண்டு பட்டை, நாலு லவங்கம், கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். எல்லாம் பொரிஞ்சதும் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மசாலா எல்லாத்தையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து இதோட ராஸ்மல் போகிற வரையும் வதக்கிக்கலாம். ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் வதக்குனிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது கூட சேர்க்க ஒரு பேஸ்ட்டை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சர் ஜாரில் பதினஞ்சு முந்திரி, ஒரு ஸ்பூன் கசகசா, லைட்டாக தண்ணி சேர்த்து பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். ராஸ்மெல் போனதும் நம்ம அரைச்சி வச்சிருக்க முந்திரி கசகசா பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கலாம். குர்மா நல்லா க்ரீமியாக சூப்பரான டேஸ்ட்டில் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த குர்மாவை நீங்கள் இட்லி, தோசை, பூரி எது கூட வேணாலும் சாப்பிட்லாம். பட் இந்த சாஃப்டான லேயர் சப்பாத்தி கூட சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் அடிச்சுக்கவே முடியாது. இந்த மாதிரி சாஃப்டான லேயர் சப்பாத்தி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். அது கூட தேவையான அளவு சால்ட், ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எப்பயும் மாவெல்லாம் பிசைஞ்சு லாஸ்ட்டில் தான் எண்ணெய் சேர்ப்போம். இந்த மாதிரி ஃபர்ஸ்ட்லேயே ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்து மிக்ஸ் பண்ணோம்னா சப்பாத்தி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். ஃபைனலாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவை பிசைஞ்சு வச்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் ரெஸ்ட்டில் விட்டு அதுக்கப்புறம் சப்பாத்தி பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஆஃப் அன் ஹவர் இல்லை ஒன் ஹவர் இந்த மாதிரி ரெஸ்ட்டில் விட்டு பண்ணும்போது மாவு நல்லா சாஃப்டாகி வந்திருக்கும். அந்த மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் சப்பாத்தியை ரவுண்டாக தேய்ச்சி எடுத்துக்கலாம்.
நம்ம தேய்ச்ச சப்பாத்தி மேலே ஹாஃப் ஸ்பூன் ஆயில் சேர்த்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இதை இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். மறுபடியும் இது மேலே கொஞ்சம் மாவு சேர்த்து தின்னாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் சப்பாத்தி சுடுற தவா வச்சு தவா நல்லா சூடானதும் சப்பாத்தியை போட்டுக்கலாம். எப்பயும் சப்பாத்தி சுடும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணணும். அப்போ தான் சப்பாத்தி நம்மளுக்கு சாஃப்டாக கிடைக்கும். சப்பாத்தி லைட்டாக வெந்து வந்ததும் ரெண்டு பக்கமும் ஆயில் சேர்த்துக்கலாம். இந்த மெத்தடில் சப்பாத்தி பண்ணிங்கன்னா பூரி மாதிரி சப்பாத்தியும் மேலே நல்லா உப்பி வரும். எப்படி வருதுன்னு பாருங்கள். ரெண்டு பக்கம் நல்லா செவந்து வந்ததும் சப்பாத்தியை எடுத்துடலாம். நல்ல சாஃப்டான லேயர் சப்பாத்தி ரெடி. இது கூட நம்ம பண்ண குர்மாவையும் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். சப்பாத்தி எப்படி சாஃப்டாக லேயர் லேயராக வந்திருக்குன்னு பாருங்கள். பேச்சுலர்ஸ்லாம் வீடியோ சேவ் பண்ணி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். குயிக்காக பண்ணிடலாம், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி வீடியோஸ்க்கு Nandhu's Kitchen subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். See you in the next video.